நண்பர்களே வணக்கம். நாம் நம் பக்தி சிந்தனா சேனலில் இதுவரை ஐம்பத்தி இரண்டு வீடியோக்களை வெளியிட்டுள்ளோம். அனைத்து வீடியோக்களுக்கும் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருந்து வருகிறது. இந்த வீடியோக்களை கண்டு ரசித்த யூடியூப் நண்பர்கள் இந்த சேனலை விரிவுபடுத்த ஏதேனும் சஜஷன்ஸ், அதாவது ஆலோசனைகள் இருந்தால் அவை வரவேற்கப்படுகின்றன. நண்பர்களே, இந்த வீடியோக்கள் தங்களுக்கு பயனுடையனவாயிருந்தால் லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து இந்த சேனலுக்கு தங்களின் ஒத்துழைப்பை நல்குமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நாம் இதுவரை திருவள்ளுவர் தந்த தித்திக்கும் அமுதம் திருக்குறள் என்ற தலைப்பில் பதினைந்து அதிகாரங்களில் உள்ள குறட்பாக்களை அதன் விளக்கங்களோடு கண்டோம். அதாவது நூற்றி ஐம்பது குறட்பாக்கள். திருவள்ளுவரின் தத்துவங்கள் அடங்கிய எல்லா குறட்பாக்களும் நம் வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை தேவையான தேவைகளானவைகளையே வலியுறுத்துகின்றன. அவர் அவரின் ஒவ்வொரு குறட்பாவிலும் ஒன்றே முக்கால் வரியிலும் ஏழு சொற்றொடரிலும் கூறியுள்ள வாழ்க்கை தத்துவங்கள் திருவள்ளுவரை தவிர யாராலும் இவ்வளவு எளிமையாக எல்லோராலும் புரிந்து கொள்ளும் விதத்தில் கூறவே இயலாது. அவற்றை அறிந்து நாம் நம் வாழ்க்கையில் கடைப்பிடித்தோமானால் நம் வாழ்வும் உயர்ந்த நிலையை அடையும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. நாம் இன்றைய வீடியோ எண் ஐம்பத்தி மூன்றின் மூலம் அதிகாரம் எண் பதினாறு பொறையுடைமை, அதாவது the pay possession of patience forbearance பற்றி திருவள்ளுவர் மக்களுக்கு கூறும் கருத்துக்களை காண்போம் வாரீர். குறட்பா எண் நூற்றி ஐம்பத்தி ஒன்று. அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. தன்னை தோண்டுபவரையும் தாங்கும் பூமியைப் போல் தன்னை தரக்குறைவாய் பேசுபவரையும் பொறுத்து கொள்வதே தலை சிறந்தது. தன்னை வெட்டுவோரையும் விழாமல் தாங்குகின்ற நிலம் போல தம்மை இகழ்வாரையும் பொறுப்பதே தலையான பண்பாகும். தன்னையே தோண்டி தன் மீது குழி பறிப்போரையே அவர்கள் விழுந்து விடாதபடி தாங்கும் நிலம் போல் தன்னை வார்த்தைகளால் அவமதிப்பவரையும் இகழ்ந்து பேசுபவர்களின் செயலையும் பொறுத்து கொள்வதே தலை சிறந்த அறமாகும். As the land tolerates all that is done by men, namely even digging of earth, et cetera, it is better to tolerate all the இழிச்சொல், that is hurting words received from others. As even digging of land is tolerated by the land, it is our prime duty to ignore the hurting words received from others, that is இகழ்வார், that is with utmost tolerance. குறட்பா எண் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. மரணம் வரை பொறுத்து கொள்வதைக் காட்டிலும் அதனை மறந்து விடுவதே நன்று. வரம்பு கடந்து பிறர் செய்யும் தீங்கை எப்போதும் பொறுக்க வேண்டும். அத்தீங்கை நினைவிலும் கொள்ளாமல் மறந்து விடுதல் பொறுத்தலை விட நல்லது. தீமையை தண்டிக்க முடியும் என்ற போதும் பொறுத்து கொள்க. அந்த தீமையை மனத்துள் வைக்காமல் மறந்தே விடுவது பொறுத்தலையும் விட நல்லது.
Though one has done actions creating evils to the core, instead of bearing all such evils, it is better to forget them. Tolerance of evils created by someone is always good, but forgetting those actions of others is still more better. So it is enough if we forget what all done by others against us. குறட்பா எண் நூற்றி ஐம்பத்தி மூன்று. இன்மையுள் இன்மை விருந்தொரல் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. இன்னலின் இன்னல் விருந்தை கவனிக்க முடியாமை. வலிமையில் வலிமை மடையர்களால் வரும் துன்பங்களை பொறுத்தல். வறுமையுள் வறுமை விருந்தினரை போற்றாமல் நீக்குதல். வல்லமையுள் வல்லமை என்பது அறிவிலார் தீங்கு செய்தலை பொறுத்தலேயாகும். The worst out of poverty is neglecting the guest or visitors. But the great strength out of all strength is tolerating the one soul, that is most hurting words from others. Neglecting the visitors to our house is more poverty out of all poverties. But the quality of பொறையுடைமை, that is not minding others' hurting words with utmost passions, is more strength out of all strength. குறட்பா எண் நூற்றி ஐம்பத்தி நான்கு. நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். நிறைவுத்தன்மை நீங்காமல் இருக்க பொறுமையை போற்றி ஏற்று நடக்க வேண்டும். நிறை உடையவனாக இருக்கும் தன்மை தன்னை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டினால் பொறுமையை போற்றி ஒழுக வேண்டும். அதாவது சான்றாண்மை நம்மை விட்டு விலகக்கூடாது என விரும்பினால் பொறுமையை பின்பற்றி வாழ வேண்டும். If one's quality of greatness is to be retained, he should maintain his utmost patience in his life. One should make பொறையுடைமை as his prime quality, and if he faces everything in life with porai, that is tolerating mentality, his other great qualities will not leave from him. குறட்பா எண் நூற்றி ஐம்பத்தி ஐந்து. ஒறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போற் பொதிந்து. பொறுக்காதவரை ஒரு பொருட்டாக நினைப்பது இல்லை. பொறுத்து கொள்பவரை பொன் போல் போற்றுவார்கள். தீங்கு செய்தவரை பொறுக்காமல் வருந்தினவரை உலகத்தார் ஒரு பொருளாக மதியார். ஆனால் பொறுத்தவரை பொன் போல் மனத்துள் வைத்து மதிப்பர். The wise people will not praise and even will not be minding those who take revenge of wrong action of others, but they will treat well those who are patient enough for their forbearance towards hurting actions done by others like gold. The greater people are not treating those who react for the wrong done by others, and they are not giving respect to them even as a common man. But for those who forget the wrong done by others that moment itself, without having a mentality to react for it, those greater people will protect them like gold and always praise them forever. குறட்பா எண் நூற்றி ஐம்பத்தி ஆறு.
ஒறுத்தார்க்கு ஒரு நாளே இன்பம், பொறுத்தார்க்குப் பொன்றுந் துணையும் புகழ். பொறுக்காதவருக்கு ஒரு நாள் கிடைக்கும் இன்பம் பொறுத்தவருக்கு துணையாகவும் போற்றும் புகழாகவும் இருக்கும். தீங்கு செய்தவரை பொறுக்காமல் வருந்தினவர் வருத்தினவருக்கு ஒரு நாள் இன்பமே. பொறுக்கா பொறுத்தவருக்கு உலகம் அழியும் வரைக்கும் புகழ் உண்டு. அதாவது தமக்கு தீங்கு செய்தவரை தண்டித்தவருக்கு தண்டித்த அன்று மட்டுமே இன்பம். பொறுத்து கொண்டவருக்கோ உலகம் அழியும் வரை புகழ் இருக்கும். For those who reacted to the wrong actions of others, only one day happiness will be there. But for those who, by being patient, without reacting to it, it's happiness until this world is destructed, that is, until this world is there. One who takes revenge against the person who has done wrong to him will enjoy happiness only for that day. But for Porutharku, that is, one who tolerates all such evils done by others, will enjoy the pugal, that is, name and fame, until this world is destroyed. குறட்பா எண் நூற்றி ஐம்பத்தி ஏழு. திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறனல்ல செய்யாமை நன்று. திறன் இல்லாதவற்றை பிறர் செய்தாலும் துன்பப்பட்டு அறமற்றவைகளை செய்யாததே நன்று. தகுதி அல்லாதவைகளை தனக்கு பிறர் செய்த போதிலும் அதனால் அவர்க்கு வரும் துன்பத்திற்காக நொந்து அறம் அல்லாதவைகளை செய்யாதிருத்தல் நல்லது. அதாவது கொடியவற்றை பிறர் தனக்கு செய்தாலும் பதிலுக்கு தானும் செய்தால் அவர் வருந்துவாரே என வருந்தி அறம் அல்லாதவற்றை செய்யாது இருப்பது நல்லது. Though others do something against us, keeping in mind the consequences affecting them, it is better not to do anything harmful to them in return. If anyone do wrongful to us, keeping in mind their status after getting back our reaction, it is not wise to act against it and do harmful to them. குறட்பா எண் நூற்றி ஐம்பத்தி எட்டு. மிகுதியான் மிக்கவை செய்தாரைத் தான் தம் தகுதியான் வென்றுவிடல். செருக்கினை தீங்கான செருக்கினால் தீங்கானவற்றை செய்தவரை தாம் தம்முடைய பொறுமை பண்பினால் பொறுத்து வென்றுவிட வேண்டும். அதாவது ஆணவங்கொண்டு அநீதி விளைவிப்பவர்களை நாம் நம் பொறுமை குணத்தால் வென்றுவிடலாம். With a bad inborn quality of others making evils to anyone, one should overcome those troubles by keeping tolerance in his mind and face the situation wisely. Due to the quality of uncontrol of self do harmful to us by anyone, it is better to keep quiet. Face it patiently, which will even pave the way for that person to realize his mistake. குறட்பா எண் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார் வாய் இன்னாச்சொல் நோக்கிருப்பவர். வரம்பு கடந்து நடப்பவரின் வாயில் பிறக்கும் கொடுஞ்சொற்களை பொறுத்து கொள்பவர் துறந்தவரைப் போல தூய்மையானவர் ஆவர். அதாவது நெறி கடந்து தீய சொற்களால் திட்டுபவரையும் பொறுத்து கொள்பவர் இல்வாழ்க்கையில் வாழ்ந்தாலும் துறவியைப் போல தூயவரே ஆவர். எல்லை கடந்து நடந்து கொள்பவர்களின் கொடிய சொற்களை பொறுத்து கொள்பவர்கள் தூய்மையான துறவியைப் போன்றவர்களே ஆவர். One who hears the most uncourteous words from the One who is indisciplined and tolerates all such words is the purest one in the heart, like a sannyasin. Tolerating the words of one whose behavior is the worst is like a sannyasin who is relieved from all worldly pleasures, likes and dislikes, et cetera. குறட்பா எண் நூற்றி அறுபது. உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின். உணவு இன்னா உண்ணாமல் நோன்பு கிடப்பவர் கூட பிறர் சொல்லும் கொடுஞ்சொற்களை பொறுப்பவருக்கு அடுத்த நிலையில்தான் பெரியவராவர். அதாவது பிறர் சொல்லும் தீய சொற்களை பொறுத்து கொள்பவருக்கும் பின்புதான் விரதம் காரணமாக உணவை தவிர்த்து நோன்பு இருப்பவர் பெரியவராவர். பசி பொறுத்து உண்ணா நோன்பு இருக்கும் உறுதி படைத்தவர்கள் கூட பிறர் கூறும் கொடுஞ்சொற்களை பொறுத்து கொள்பவர்களுக்கு அடுத்த நிலையில்தான் வைத்து போற்றப்படுவார்கள். The great people who observe fasting as vrata are also standing only next to those who tolerate the hard words from others. The higher category people who do fasting are also treated only far behind the people who tolerate all hurting words from Arivilis, that is ignorant people. Friends, thank you all for watching this video, and I hope this video would be beneficial to everyone. Thank you all once again.